எனது வேளாளர் சொந்தங்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, ராஜகோபாலசாமியினுடைய அருளோடு இந்த பொதுக்கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த பந்தலடி கூட்டத்தில் நிறைய பேசணுங்கிற ஒரு கட்டாயமெல்லாம் இருந்தது. நான் இங்கே இருக்கக்கூடிய நான் கனவாக நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் இன்றைக்கி நினைவாக நடந்துக்கிட்டு இருக்குங்கிறப்ப இதில் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக பேசணுங்கிற முடிவில் இருக்கேன். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த ஈரோடு நாமக்கல் சைடு போகும்பொழுது அண்ணன் ER ஈஸ்வரன் அழைக்கிறார்னு போட்டிருந்தப்ப கொங்கு மண்டலத்தில் பூரா பார்த்துட்டு இந்த இயக்கத்தில் நம்மளும் ஒரு இருக்கக்கூடாதா, கவுண்டராக பிறந்திருக்கக்கூடாதான்னு நினச்ச காலங்கள்லாம் போய் அதே காலகட்டங்களில் வரலாறை புரட்டி அடித்து 2013 மேடையில் தமிழ்நாடு முழுக்க 40 உறுப்பினர்களில் என் கொங்கு வேளாளர் சொந்தமும் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி அதே அண்ணன் சூரியமூர்த்தி அண்ணன் வந்து இங்கே ஒத்துமையை நிலைநாட்ட இங்கே பேசுகிறதுக்கு வந்திருக்காங்கன்னா எங்களோட கனவுலாம் நினைவாயிட்டு இங்கே பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எனக்கு ஒரே மண்டை இதாக இருந்தது. ஏன்னா எதை பற்றி பேசுகிறதுனே அப்படியே கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. அவ்வளோ பெரிய நெருக்கடி இந்த ஊரில் வாழ்கிறதுக்கெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பெரிய சூழ்நிலையிலையும் நம்ம வாழ்கிறோம். அதை விட இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசியல்வாதிகள்கிட்டேருந்து நம்ம வந்து நிற்கணும் போகணும் வரணுங்கிறதெல்லாம் கரண்ட் கம்பத்திலே தொட்டுக்கிட்டு இருக்க மாதிரி சொல்லணும்னா. ஏன்னு கேட்டால் அப்படியே பந்தாடுறான். எதை எடுத்தாலும் எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் பண்ணா பிரச்சனைங்கிறப்ப அப்படியே மன உளைச்சல் ஆகிடுது. இப்படியே தமிழ்நாட்டில் சுற்றிட்டு இருக்கிறதோட சென்னையில் மனநல மருத்துவமனையில் படுத்துருமாங்கிற ஒரு ஆதங்கம் அப்படியே வருது. ஏன்னா அவ்வளோ நெருக்கடிகள். இதே ஊரில் சாதி இலையடி பாப்பா, பிறரை உயர்த்தி சொல்வதும் தாழ்த்தி சொல்வதும் பாவமடி, அன்று சொன்னது எங்கள் மகாகவி பாரதி, இன்று சொன்னது எங்கள் அண்ணன் சொல்லி இந்த மன்னார்குடி பூரா போர்டு வச்சவன்னா அதோட விளைவுகள் 95 நாட்களில் என் வண்டி மேலே ஒரு பொய் வழக்கை போட்டு மன்னார்குடி சிறைச்சாலையில் என்ன அடைக்கப்பட்ட கயவர்கள் கூட்டம் தான் இங்கே. அதே போல் நான் சொல்லணும்னா இன்னும் பட்டியல் போட்டு பேசுவேன். சாதி இல்லை அப்படின்னு ரொம்ப விளக்கனே அப்படியே பேசுவான் சில பேர்லாம். அவனோட கயவலத்தனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் கையில் தண்ணி வாங்கி கொடுத்தா கூட பாவம்னு தோணும்.
நான் ஒன்றும் பெரிய சமூக விரோதி, பெரிய சொத்தை அடைக்கிறது அந்த இதெல்லாம் கிடையாது. எனக்கெல்லாம் சொத்து எதுவும் கிடையாது. என்னோட சொத்தை ரைடும் பண்ண முடியாது, சீஸும் பண்ண முடியாது. ஏன்னா என்னோட சொத்தை நீங்கள் தான் நான் சேர்த்து வச்சிருக்கேனே. பெரிய எங்கள் அப்பா வந்து எக்ஸ் எம்எல்ஏ, எக்ஸ் எம்பி, எங்கள் அப்பா மாவட்ட செயலாளர்லாம் கிடையாது. எங்கள் அப்பா சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, சைக்கிள் கம்பெனியோட பையன். நான் விசுவாசத்தின் மறுபெயராக வந்து மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் எல்லா சமூகத்துக்கும் உறுதுணையாக இருப்பேன். எந்த இடத்துலையும் இங்கே ஜாதியோட உச்சம், ஜாதியோட ஆணவத்தோட எங்கேயும் நான் பேசினே கிடையாது. என்னோட எளிமையாக இருப்பேன். ஏன் இருந்தாலும் ஏன் இந்த சமூகத்து கட்டமைப்புக்குள்ளே நான் வந்திருக்கேன் அப்படின்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஜாதி இல்லைன்னு சொல்லி போர்டு வச்சேனே, என் மேலே என் வண்டி வாகனத்து மேலே வழக்கு போட்டாங்கல்ல, அதே போல் 2000 ஏழைகள் சாப்பிட்னு கோயிலில் சோறு போட்டேன். ஏடா ஒரு வெள்ளாளன் இவ்வளோ பெரிய புரட்சியை செய்கிறானே, சோறு போட்டேன்னா நானும் புளி சோறுலாம் கட்டி கொடுக்கல, வடை பாயசம், 6 வகையான கூட்டு, ஜாங்கிரி, கை க்ளோவ்ஸ் வரைக்கும் போட்டு நடத்தினேன். அதை அவனால் ஜீர்ணிக்க முடியல. அப்படியே பார்க்குறான், என்னடா வெள்ளாளன் வந்து இங்கே வந்து நடத்துகிறானா, இந்த சோத்தை நுப்பாட்டணும், இந்த அன்னதானத்தை நுப்பாட்டுன்னு சொல்லி அன்னதானத்தை நுப்பாட்டினான். அவன் சொல்லுவான், கேட்டால் நான் அரசியலை கொண்டு வரேன்னு. அவன் ஆயி அக்கா தங்கச்சி எல்லாம் அரசியலில் தான் இருக்கான். எவன் அரசியல் இல்லாமல் இருக்கான்? எல்லாமே அவனும் இருக்கலாம் அரசியலில், ஆனால் நான் தான் இருக்கக்கூடாது. அவனும் ஜாதி பேசலாம், ஆனால் நான் ஜாதி பேசக்கூடாது. அவனும் ஜாதி இயக்கங்கள் இருக்கலாம், ஆனால் நான் தான் ஜாதி இயக்கத்தில் இருக்கக்கூடாது. தம்பி, சில இடத்துல சில மாதிரி நீங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அறுத்துருவேன், என்னை பார்த்துருவேன் அப்படின்னு. நான் 17 வயசில் சிறைச்சாலையை பார்த்தவன். ஏன்னா நீங்கள் சொல்கிற பூச்சாண்டியெல்லாம் நான் பார்த்துருந்தேன்னா என் காரில் கொடியை கட்டிட்டு தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றி இருக்க மாட்டேன். சில பேர் என்னை ஃபோனில் மிரட்டினான் ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி, உன்னை அறுத்துருவேன்னு. அவன்லாம் இந்த வடூரை தாண்டியே பஸ் ஏறி ஊரை விட்டு போயிருக்க மாட்டான். நான் திண்டுக்கல்லேருந்து நான் போராட்டம் பண்ண வரேன்னு சொன்னால் 850 போலீஸ் அங்கே பாதுகாப்பில் நின்றுருக்கு. அப்போனா என்னோட கெப்பாசிட்டி என்ன நீ தெரிஞ்சுக்க. உன்னிட்ட இங்கே நான் அரசியல் பண்ணிக்கிட்டு நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு பார்க்கலாம் வரல. என்ன அண்ணன்னா அண்ணன், நான் தம்பினா தம்பி, அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் வந்து பிறர் சமூகத்தோட ஜாதி சண்டை போட வரல, என் சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கான வேலையில் வந்திருக்கேன். அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்காக நான் வந்து நான் மானத்தை விட்டுட்டு என் வேட்டியை அவுத்து தோளில் போட்டு போக மாட்டேன். வேட்டியை அவுத்து போட்டு எங்கே வேணாலும் எதை வேணாலும் சந்திக்க தயாராக இருப்பேன். அந்த விஷயத்தில் யாருக்கும் அஞ்சி போக மாட்டேன். ஆனால் ஒன்று, நான் எந்த விஷயத்துலையும் நியாயமாக இறங்கக்கூடிய ஆள். 2000 பேர் சோறு போட்டப்ப நிப்பாட்டினாங்க, கௌரவமாக ஒதுங்கி வந்துட்டேன். ஒரு 45 ஆண்டுகளாக துப்புரவு தொழிலாளர்கள் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா வயசான காலத்தில் எங்கிட்ட கூப்பிட்டு அந்த கோயிலை ஒப்படைச்சி எங்கள் தெருக்காரங்கிட்ட ஒப்படைச்சாங்க. அந்த கோயில் தெருமக்கள் எல்லாம் சேர்ந்து, அது சமுதாய கோயிலாம் கிடையாது, துப்புரவு தொழிலாளர் உருவாக்கப்பட்டு கள்ளர் அகமுடையர் உடையார் செட்டியார் கோனார் என அனைத்து சமூகமும் சாமி கும்பிடக்கூடிய ஒரு பொது கோயில். அந்த கோயிலை புதுப்பிச்சு கட்டுறதுக்காக அந்த கோயிலை கட்டுறது பணியை என்கிட்ட ஒப்படைச்சாங்க.
இவனுக்கு என்னதான் பண்ணுதுன்னு தெரியல. அது என்னமோ என்ன பார்த்தா ப்ரெஷர் ஆயிடறானுவான். இவனோட கொல்லணும்னா ஊசியோ அருவாளோ ஆயுதமோ வேணாம். நான் நல்லா மஞ்சள் சட்டை போட்டு வந்தேன்னா அவனுங்களே என்னை பார்த்து செத்துருவானோ போல. அவ்வளோ ப்ரெஷராக வரானோ. அது நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. இவ்வளவுக்கு நான் நல்ல ஒரு பெரிய ஒரு ராயல்ட்டியாக கூட போகிறதில்ல. நான் சும்மா பாட்டு சைக்கிளில் போகிறேன், பைக்கில் போகிறேன், குதிரையை பிடிச்சிட்டு போகிறேன். நான் ரொம்ப எளிமையாக போகிறேன். ஆனால் என்னை பார்த்தா அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல, ஏன்னு தெரியல. அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? நீ வளரு, நீ 5000 பேருக்கு சோறு போடு, நானா வேணாங்கிறேன். உன் சமூக ஏழை பெண்களுக்கு நிறைய உதவி பண்ணு, கல்வி நிதி கேடு, நான் வேணாங்கிறேன்னா? என்னோட தகுதிக்கு எங்கள் அப்பா சைக்கிள் கம்பெனி வச்சிருந்தாலும் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துக்கு என்னோட சொந்த பணத்துலேருந்து 6,80,000 ரூபா நிதி கட்டியிருக்கேன். ஏழை எளிய மக்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு ஒரு 6,80,000 ரூபாய்க்கு என்னோட பில்லோட வச்சிருக்கேன். 6,80,000 ரூபா நான் என்னோட சொந்த காசை நான் பணம் கட்டியிருக்கேன். என் சமூகம் மட்டும் இல்லாமல் பிறர் சமூகத்துக்கு நான் இந்த இது பண்ணிட்டு இருக்கேன். இந்த இயக்கத்துக்குள்ளே நான் ஏன் வந்தேன் அப்படின்னா, இந்த கோயிலை கட்டும் பொழுது நேராக போனேன். இந்த கோயிலில் என்ன கேட்டாங்கன்னா, காவல்துறையில் ஒரு அம்மா வழக்கு கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டால், என்னோட நிலத்தை ஆக்கிரமித்து கோயில் கட்டுறாங்கன்னு. நகராட்சியோட சர்வேயர் வந்து அளந்துட்டு உங்கள் இடத்துலேருந்து 5 அடி கோயில் தள்ளி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. காவல்துறை வந்து அதில் சிறப்பாக எங்கள் 2 தரப்பையும் கூப்பிட்டு சுமூகமான முறையில் நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் இங்கே ஒரு பெரிய மனுஷன் இருக்கார். அவருக்கு வந்து என்னை கூப்பிட்டு பேசினார், இது கோயில் புறம்போக்கு இடத்துல தானே இருக்குன்னு. அந்த அண்ணனுக்கு தெரியல, மன்னார்குடியில் உள்ள அனைத்து கோயிலும் புறம்போக்கு இடத்துல தான் இருக்குது. அவர் இடிச்சிருவாரா, இல்லை இடிச்சு கட்டு நாளைக்கு ஓட்டு கேட்க வந்துருவாரா? நான் கேட்குறேன். அந்த கோயிலை ஒரே ஒரு காழ்ப்புணர்ச்சி, வெள்ளாளன் முன்னெடுத்து கட்டினாங்கிற ஒரே காரணத்துக்காக நீதிமன்றத்து வரைக்கும் போய் பொய்யான ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதாவது நீதிமன்றம் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த கோயிலை புதிதாக கட்டப்படுகிறதா, இல்லை பழமை வாய்ந்த கோயிலா, இந்த கோயிலால போக்குவரத்துக்கு எதுவும் இடையூறு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் 45 ஆண்டுகளுக்கான அதுக்கான ரெக்கார்டு அனைத்தும் கொண்டு போய் இங்கே உள்ள அதிகாரிகளை ஒவ்வொரு அதிகாரிகிட்டே கெஞ்சினேன். என் வீட்டை இருக்காக நான் போராடலை என்னைக்குமே. ஒரு சாமி கும்புற துப்புரவு தொழிலாளர் சாமி கும்புற விஷயத்துக்காக இந்த கோயிலை நகர்த்துன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி பல்வேறு கட்ட அரசியல்வாதிகளையும் கட்சிக்காரங்களையும் போராடினேன். அவங்க என்கிட்ட கேட்ட கேள்வி சொன்னேன், நாளை காலைல 11 மணிக்கு இந்த கோயிலை இடிக்கிறதா ஹைகோர்ட்டில் ஆர்டர் ஆக போகுதுன்னு சொன்னேன். நீ என்ன ஜட்ஜியான்னு சொல்லி என்னை ரொம்ப கேவலமாக இழிவுபடுத்தி பேசினாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, நீங்களும் ஒரு நாளைக்கு கவுன்சிலர் பதவிக்கு நிற்பீங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு 280 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு உன் டெபாசிட்டை வேட்டி அவுத்து விட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவோம் உன்னை. அதுக்கு என்னால் முடியும். உன்னெல்லாம் நான் களத்தில் கூட இறங்கி வேலை செய்ய மாட்டேன், களத்தில் கூட உனக்கு ஓட்டு போடாங்க நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் 280 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்தேன்னா அங்கே என் ஜாதிக்காரன் வார்டுக்கு 450லேருந்து 500 பேர் இந்த 33 வார்டில் இருக்காங்க. 16,500 வாக்கு மன்னார்குடி நகரத்துக்குள்ளே இருக்கு. மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்கு 40,000 வெள்ளாளர் ஓட்டு இருக்கு. நீங்களாம் நக்கல் பண்ணிக்கிட்டு 1100 ஓட்டு இருக்கு, 300 ஓட்டு இருக்குன்னு எகத்தால பேச்செல்லாம் பேசிக்கிட்டே உட்காந்தீங்கன்னா ஈரோடு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற வேட்பாளர் எனக்கு மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி ஒன்றும் புதுசு கிடையாது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில 40,000 வெள்ளாளர் வாக்கு இருந்தாலும் ஒரு வெள்ளாளர் கூட எனக்கு ஓட்டு போட வேண்டாம். என்னோட நட்பு முறையில் இருக்கக்கூடிய செட்டியார், முதலியார், உடையார் அனைத்து சமூகமும் 25,000 வாக்கு எனக்கு பதிவு பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஒன்று தெரிஞ்சுங்க, நெஞ்ச நிமித்தி சொல்றேன். ஏன்னா என்னோட அணுகுமுறைகள் இந்த மன்னார்குடியில் எல்லாத்தையும் அப்படிதான் இருக்கும். நான் எந்த இடத்துலையும் ஜாதியோட ஒரு வன்மத்தை காட்டினது கிடையாது, எந்த இடத்துலையும் அநாகரிகமாக கடந்தது கிடையாது. இந்த கோயிலை இடிச்சே ஆகணும்னு சொல்லி இங்கே ஒரு சில சில்லறைகள்லாம் முடிவெடுத்து சுத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சொல்ற, ராஜகோபாலசாமி மீது ஆணையிட்டு சொல்ற, இந்த கோயில் மீது கை வைத்தால் இந்த மன்னார்குடி நகரத்துக்குள்ள ஒரு இண்டி இடத்துல கூட ஒரு பஸ் ஓடாது. இப்ப வேணா சொல்றேன், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல வெள்ளாளரெல்லாம் நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன். எல்லாரும் என்ன கேட்டாங்க, என்ன அப்பா சத்தத்துக்கு இவ்வளவுதானே கூட்டம் அப்படின்னாங்க. எங்க அப்பா இந்த ஜாதிக்காக கொடி பிடிக்கல, எங்க அப்பா இந்த ஜாதிக்காக ரோட்ல படுக்கல. ஆனா இந்த சமூகத்துக்காக 15 13 ஆண்டுகளாக நான் படுக்காத ரோடு கிடையாது, பண்ணாத சாலை மறியல் கிடையாது, பண்ணாத போராட்டங்கள் கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், இந்த இயக்கத்துக்கு வந்திருக்கேன்னா என் சொத்து எனக்கு 500 கோடி கிடையாது. நான் சொத்தை பாதுகாக்கிறதுக்காக வரல, என் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக வரல. என்ன போல ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு இடத்துலையும் நியாயத்துக்காக போராட போயிருக்கேன். நியாயத்துக்காக நிற்க பொழுது அங்க அவமானப்பட்ட மாதிரி என் சமூகக்காரன் எந்த இடத்துலையும் நீங்க அசிங்கத்தை சந்திக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த இயக்கத்துல நிக்கிறேன். ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்த இயக்கத்துல எம்எல்ஏ சீட்டு வாங்கணும், எம்பி சீட்டு வரணும் கிடையாது. என் ஜாதிக்காரன் தலை நிமிர்ந்து நிக்கணும். என் ஜாதிக்காரன் எந்த இடத்துல தமிழ்நாட்டில் தாக்கப்பட்டாலும் அங்க வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் நிற்கிறதுக்காக தான் இவ்வளவு ஒரு போராட்டத்துக்காகவும் எவ்வளவு ஒரு வறுமையா இருந்தாலும் ஒட்டுமொத்த வெள்ளாளர் திரண்டு அங்க வந்து நின்றுட்டு இருக்கோம். ஈஸியா கணக்கு போட்டுட்டு இருக்கான் இந்த கோயிலை நகர்த்திலான்னு. இன்னைக்கு சொல்றேன் உங்கள்கிட்ட, உங்க பாதம் தொட்டு சொல்றேன், இந்த கோயில் மேல கை வச்சா தமிழ்நாட்டுல வெள்ளாளர் சக்தி இன்னைக்கு எப்படி முருகன் கோயில் பிரச்சனையை விசுவமா எடுத்து நடந்து அந்த ஒரு களமோதுதோ அதே மாதிரி இந்த மன்னார்குடி செம்பிக்கணும். நீங்க செய்ய வேண்டிய விஷயம் அந்த ஒரு விஷயம் தான் எனக்காக. உங்கள்கிட்ட என் வீட்டு விசேஷத்துக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு எதுக்கு வாங்கன்னு சொல்லல. பொது பிரச்சனையில நான் கை வச்சு இந்த பொது பிரச்சனையில வெள்ளாளனை சீண்டு பார்க்க நினைச்சா இந்த மன்னார்குடி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் சாலை மறியல் நடக்கணும். அந்த ஒரு விஷயம் தான் எனக்காக நீங்க செய்ய வேண்டிய விஷயம். அப்புறம் என்ன நெருக்கடிகள் அப்படின்னு மன்னார்குடியில சில விஷயம் நெருக்கடிகள்லாம் சொல்றேன். அப்படியே சீண்டி பார்த்தானோ நம்மளை சில பேர் இங்கே வந்து அரசியல் செய்ய வெள்ளாளனே இல்லை அப்படின்னு. 33வது வார்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாபெரும் ஆற்றல் மிகு அமைதி புயலின் சிகரம் அண்ணன் கை கார்த்திகேயன் அவர்கள் 3 முறை நகரமன்ற உறுப்பினர், 50 காசு காசு கொடுக்காம. நல்லா தெரிஞ்சுங்க ஏன் வெள்ளாளர் புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிற விஷயத்த உங்களுக்கு நான் இப்ப சொல்றேன்.
அதாவது நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தெளிவு பிரகாரம் தெரிஞ்சுக்கணும். என்ன நடக்குது ஒவ்வொரு இடங்களையும் இங்கே ஏன் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதெல்லாம் உங்களை விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் நான் வந்து நினச்சி தான் மண்டபத்தில் மேரி பிஸ்கட்டை சாப்பிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருப்பேன். பொதுக்களங்களில் நம்ம எங்கெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறோங்கிற நீங்கள் விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் ஒரு ரூபா காசு கொடுக்காம 3 முறை நகரமன்ற ஒரு உறுப்பினராக இருந்தவர் கை கார்த்திகேயன், வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு இன்னைய வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பெரிய பதவி கிடையாது. தகுதியே இல்லாதவனா சில பதவியை இங்கே அனுபவிச்சு பார்க்குறான். அவர் மேலே எந்த ஒரு வழக்கும் கிடையாது, எந்த ஒரு அநாகரிகமான பேச்சும் கிடையாது. அவரை போல இந்த மன்னார்குடியில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து கட்சியிலும் இருக்காங்க. ஆனால் அந்த கட்சியிலெல்லாம் நமக்கு அங்கீகாரம் இல்லை. வரும் காலங்களில் மன்னார்குடிக்குள்ள மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் வெள்ளாளர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு வெள்ளாளரை புறந்தள்ள நினச்சிங்கன்னா அந்த நினைக்கிறவங்க புறந்தள்ளுறதுக்கு வெள்ளாளர்களாம் தயாராகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையான அதுதான். அப்புறம் நம்மளை கட்சி மட்டும் கிடையாது, எல்லா சமூகத்துலேருந்தும் நம்மளை சூழ்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப நம்மளை தற்காப்பு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம பொதுவாக இப்போ வெள்ளாளர்னை சீண்டு நானுவோம், நம்மளை புறக்கணிச்சாங்க, நம்ம சொத்தை மன்னார்குடியில் இப்போ அடுத்தது ஒருத்தன் ஒரு கவுன்சிலர் பூட்டி வச்சுருக்கான். அதெல்லாம் என்னன்னு கேட்டால் எனக்கே சிரிப்பாக இருக்குது இதெல்லாம் சொல்கிறதுக்கே. கவுன்சிலர் வேலைங்கிறது ரொம்ப புனிதமான வேலை. அது வந்து தண்ணி வருதா குப்பை இல்லைன்னமானு தான் வேலை. ஆனால் இங்கே ஒரு சில பேர் வந்து நின்றுக்கிட்டு வெள்ளாளர் சமூகத்துடைய சொத்தை பூட்டு போட்டுட்டு அதில் வந்து ஒரு சின்ன பேனர் ஒன்று மாட்டி வச்சுருக்கான். அந்த வீட்டை திறக்கிறதுக்கு இப்போ பத்திரம் டாக்குமெண்ட்டோட எல்லாத்தோடையும் நானே போய் திறப்பேன். அவனோட வீரத்தையும் பார்த்துருவோம், என்னோட வீரத்தையும் பார்த்துருவோம். இங்கே மட்டும் கிடையாது, இனி வெள்ளாளர் சொத்து மேலேயோ வெள்ளாளர் மேலேயோ சீண்டி பார்த்தா இனி வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் ஒருபோதும் இங்கே பொறுமை காக்காதுங்கிறதெல்லாம் எச்சரிக்கையாக சொல்லிட்டு, இன்றைக்குள்ள அரசியலில் வெள்ளாளனை விமர்சனம் பண்ணாதான் வளர முடியுங்கிறதுனாலயே சில எச்ச நாயெல்லாம் தொடர்ந்து நம்மளை சீண்டிக்கிட்டே இருக்கு. அவங்க எல்லாருக்குமே ஒரே விஷயமா சொல்லுவோம். நம்ம முதல் முதல்ல இந்த வேளாளர் பிரச்சனைக்காக தமிழ்நாடு முழுக்க 145 போராட்டங்களை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சந்திச்சுது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகிக்கெல்லாம் வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாக ஒரே ஒரு வேண்டுகோள் தான். அதாவது இந்த சீனிவாசன் ரெட்டி மட்டும்தான் தமிழ்நாட்டோட பிஜேபியோட தலைவர் மாதிரியும் ஒரு சமூகத்துக்கே சேர்ந்து நீங்கள் அவருக்கு பட்டி அப்படியே பட்டா போட்டு எழுதி கொடுத்துறாதீங்க. தமிழ்நாடு முழுக்க சிறந்த பொறுப்பாளர்களாக இருக்கீங்க. பாஜகவில் அக்கா வானதி சீனிவாசன், அண்ணன் முத்துப்பேட்டை கருப்பு, இன்னும் மிக முக்கியமான தலைவர்களாக நிறைய பேர் இருக்கீங்க. இந்த வேளாளர் பிரச்சனையில் சரியான ஆதாரங்கள் இல்லாமல் எடுக்கப்பட்ட முடிவில் அது தவறான முடிவு. அந்த வேளாளர் மசோதாவை மறுபரிசீலனை செய்யணும். அடுத்தது, இந்த நாம் தமிழர் கட்சியில் இந்த ஓட்டு வங்கி குறைஞ்சிட்டே இருக்குன்னு அப்படியே நம்ம முதல்ல நம்ம அக்கா விஜயலட்சுமியை சீண்டி பார்த்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளாளரை சீண்டிட்டு, அப்புறம் வெள்ளாளருடைய உயர் சமூகமான காவல்துறை அதிகாரிகளை சீண்டி பார்த்து, அடுத்தது ஐயா வேலுப்பிள்ளை பிரபாகரனை வச்சு பொழப்பு நடத்தினவன் அவன்லாம் இன்னைக்கு நம்ம வெள்ளாளர் சமூகத்துடைய வேலுப்பிள்ளை பிரபாகரன் அண்ணன் மகனை பற்றி கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இதே மாதிரியே இப்படியே இந்த நாம் தமிழரோட சீமான்லாம் நடமானா இனி ஒட்டுமொத்த வெள்ளாளரும் சேர்ந்து இந்த சீமான்லாம் ஊருக்குள்ளே நடமாட முடியாத அளவுக்கு ஒரு முடிவை நம்மளாம் தீவிரமாக எடுத்துடணும். எடுக்க நீங்களாம் தயாராக தானே இருக்கீங்க? ஏன்னா இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளோட வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஐயாவோட போட்டோவை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வெள்ளாளனை விமர்சனம் பண்ணிக்கிட்டு வெள்ளாளன் விட்ட சோத்தை தின்னுட்டு வெள்ளாளனை அழிக்கணும் முடிவு பண்ணாலும் வச்சுங்க, இவன் நாக்கெல்லாம் அறுக்கணும். இவன் நாக்கெல்லாம் அடுத்த மேடையில் இவனெல்லாம் பேசவே கூடாது. வெள்ளாளனை பற்றி பேசினாவே இவனுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை யார் சீண்டி பார்த்தாலும், அதாவது கன்னியாகுமரியில் உள்ள வெள்ளாளனை தொட்டால் கூட டெல்டா மாவட்டத்தில் கொந்தளிக்க வைக்க முடியுங்கிறதுனால தொடர்ந்து இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அடுத்தது திருவாரூர் மாவட்டத்துடைய காவல்துறை, உயர்திரு காவல்துறை அவர்களுக்கெல்லாம் எங்களோட மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். அதாவது வெள்ளாளர் சமூகம் பொறுத்த வரைக்கும் இனிய வரைக்கும் தேவையற்ற விஷயங்கள்ல என்றைக்கும் நடந்தது கிடையாது. இந்த பொதுக்கூட்டத்துக்கு கூட நினச்சிருந்தா நான் ஊர்வலம் வண்டியில் அலம்பல் பண்ணி கத்திட்டு வந்திருக்க முடியும். நான் காவல்துறைக்கு என்றைக்குமே தொந்தரவு பண்ண கிடையாது. ஆனால் காவல்துறைகள் சில பேர் என்னை வந்து தவறாக புரிஞ்சிருப்பாங்க, என்ன எந்த இடத்துல இருந்தாலும் மூக்க நுழைக்கிறான் அப்படின்னு. என்ன ஒன்றுன்னா இதில் பெரிய ஒரு சட்ட சிக்கல், என் தங்கச்சி ஒரு 3 பேர் இங்கே முக்கியமான இடத்துல கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால அந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் நிற்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். அதனால் காவல்துறைக்கே சில நேரத்தில் குழப்பமாக இருக்கும், நான் யார் என்னங்கிறது. தேவையற்ற விஷயத்தில் எந்த இதுலையும் நாங்கள் தலையிட மாட்டோம். அதேமாதிரி டெல்டா மாவட்டத்தில் நீடாமங்கலத்தில் வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்த அப்பு என்கிற ஹரி என்கிற ஒரு 24 வயது இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னு கேட்டால் ஒவ்வொரு வேளாளர் நீங்களாம் சிந்திக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதே வேற ஒரு சமூகத்துடைய ஒரு கார் கண்ணாடியோ ஒரு காரோட கொடியவோ ஒரு காரை கோடு போட்டாவோ அந்த ஊரில் பஸ் ஓடாது, உடனே சாலை மறியல் நடக்கும், போலீஸ் 1000 பேரை கும்பிப்பாங்க. ஆனால் நீடாமங்கலத்தில் ஒரு பழக்கடை வச்சிருந்த ஒரு 24 வயசு பையனை கொடூரமான முறையில் வல்லம் அருகே சிதைச்சு படுகொலை செய்யப்படுறான். எப்போ செய்யப்படுறான் அந்த பையன் கேட்டிங்கன்னா 28/4/2024 அந்த பையன் படுகொலை செய்யப்படுறான். பெரிய கொடுமையான விஷயம்.
அந்த கொலையில் இன்னைய வரைக்கும், அதாவது சொல்கிறேன், ஒரு காரை கிழிச்சிருந்தா கூட அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருக்கும். ஒரு உயிர், அந்த உயிர் செத்து 10 மாதம் ஆகுது. இன்னைய வரைக்கும் அந்த குற்றவாளியை அந்த காவல்துறை கைது செய்யலை. நல்லா தெரிஞ்சுங்க. ஏன் அப்படின்னா, காவல்துறைக்கு ஒரு என்ன ஒன்றுனா, அந்த வெள்ளாளர் சமூகத்தால் எதுவுமே செய்ய முடியாது, இந்த வெள்ளாளர் சமூகம் அமைதியான சமூகம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. சட்டம் தன் கடமையை செய்யணும்னு ஒரு கால அவகாசம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அந்த பையன் 10 மாதமாகியும் அந்த குற்றவாளியை கைது செய்யலை. அதுக்காக இன்னைக்கு தேதி 9, 20ஆம் தேதி நீடாமங்கலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வெள்ளாளர்களும் ஒன்று திரண்டு அந்த ஹரிகரனுக்கு நீதி கேட்கும் போராட்டம் வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணன் அண்ணா சரவணன் அவர்கள் தலைமையில் பெரிய அளவான அந்த போராட்டம் நடக்கும். அதுக்கான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் நீங்கள் அனைத்து பேரும் எல்லாரும் ரெடி ஆகணும். தலைவர் அதுக்கான அறிக்கையும் இப்போ சொல்லுவாங்க. நான் வந்து அந்த எதுக்காக ஒரு நாள் பொறுமையாக காத்தேன்னா, அந்த குடும்பத்தில் நீதி கிடைச்சிருன்னு சொல்லி ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. அந்த குடும்பத்திலேருந்து இழந்த குடும்பம் இன்றைக்கி அனாதை நின்றுட்டு இருக்கு. வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் என்றைக்கும் அந்த குடும்பத்துக்கு உறுதுணையாக இருக்கும். இன்னொன்று, இங்கே வந்திருக்கக்கூடிய வெள்ளாளர்லாம் ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக இருந்தேங்க. அரசியல் செய்ய கற்றுங்க. எந்த இடத்துலையும் துணிச்சலோடு, துணிவோடு, தன்னம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச தலைவர்கள் பண ஆசையிலையும் பதவி ஆசையிலும் வந்தவர்கள் அல்ல. சில இடங்களில் புறக்கணிக்கப்பட்டு இரத்த நாளங்கள்லாம் சுண்டப்பட்டு போராட்ட களத்திலே வாழ்ந்து உங்களுக்காகவே வந்த தலைவர்கள் தான் இங்கே உட்காந்துருக்க தலைவர்கள்லாம். நான் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கூப்பிட மாட்டேன் எந்த மேடைக்கும். இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் இவங்களோட உழைப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு விஷயத்துக்காக ஒட்டுமொத்த சமூகமும் நீங்கள் எல்லாம் இன்னும் அரசியல் செய்யணும், இன்னும் விழிப்புணர்வோட வெளியில் வரணும். உங்களுக்கான இயக்கம் தமிழ்நாட்டில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இருக்குது. ஒருபோதும் என் தலைவன் உங்களை விட்டுட்டு விட மாட்டார். உங்களுக்காக குரல் கொடுக்க அவரோட தம்பி உயிரே போனாலும், எங்கள் உயிரே போனாலும் உங்களை ஒரு துளி கூட விடமாட்டோம் என்பதை உறுதியை கொடுத்து வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.